ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்த்துட்டு வரோம். அதில் ஃபஸ்ட்டு இயல் ஒன்றில் முக்கியமான கணக்கு ஃபஸ்ட்டு ஒரு கணக்கு பார்த்துட்டோம். இப்போ இயல் ரெண்டு அளவைகள். அளவைகளில் கொள்குறி வகை வினாக்கள் வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒனில் இருக்குது. அது வந்து இந்த கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். TET இல் கூட லாஸ்ட் டைம் முன்னாடி கேட்டிருக்காங்க, T N P S C-லையும் கேட்டிருக்காங்க. ஓர் இணை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, T N P S C-லையும் கேட்டிருக்காங்க, TET-லையும் கேட்டிருக்காங்க. கொள்குறி வகை வினாக்களில் இந்த இது இருக்குது, நாற்பத்தொன்னாவது பக்கத்தில் இருக்குது. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பு எவ்வாறு மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயரில் ஒரு கொஸ்டின் தான் இம்பார்ட்டன்ட், செகண்ட் இயரில் ஒரு கொஸ்டின் தான் இம்பார்ட்டன்ட். அதை நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் செகண்ட் இயரில் அடுத்தடுத்து பார்ப்போம் இம்பார்ட்டன்ட் இருந்துச்சுன்னா. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்குறோம். என்ன சொல்கிறாங்க? ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளவு? இணைகரத்தோட பரப்பளவு வந்து இணைகரத்தின் பரப்பு வந்து பி இன்ட்டு ஹைச், இது நம்மளுக்கு தெரியும். அப்போ இணைகரத்தின் அடிப்பாகம் வந்து இரண்டு மடங்கு. என்ன சொல்லியிருக்காங்க? இணைகரத்தோட அடிப்பாகம் வந்து இரண்டு மடங்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயரம் வந்து பாதி, உயரம் வந்து என்னதுன்னா பாதி, உயரம் பாதி. அப்போ ஹச் பை டூ. அப்படி மாற்றினா இணைகரத்துடைய பரப்பளவு எவ்வாறு மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைகரத்தின் பரப்பளவுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? B into H. இதில் இந்த பிக்கு பதிலாக பிக்கு பதிலாக two into B, two into B into ஹெச்க்கு பதிலாக என்ன போடணும்னா ஹெச் பை டூ. அப்போ இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் அடி ஆயிரும், பி இன்ட்டு ஹெச். அப்போ என்ன கிடச்சிருச்சு? பரப்பளவே கிடச்சிருச்சு. பரப்பளவுக்குரிய ஃபார்முலாவே திரும்ப கிடச்சிருச்சு. அப்போ அந்த இணைகரத்தின் பரப்பு எவ்வாறு மாறும்? இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும்னா மாறாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, மாறாது. Okay friends, thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரியலைன்னா கமெண்ட்டில் கேளுங்க.